Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு நெல்லிக்காய் ரசம் தான் செய்ய போகிறோங்க. இந்த நெல்லிக்காயில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே சொல்லி தெரிய வேண்டியது இல்லைங்க. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம பருப்பு சேர்த்து தான் ரசம் செய்ய போகிறோம். பருப்பும் வந்து புரோட்டீனுங்க, நெல்லிக்காயும் ரொம்ப சத்தானது. கொஞ்சம் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தண்ணியில் கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நெல்லிக்காய் இந்த சைஸ்க்கு நான் எடுத்திருக்கேங்க. அதை வந்து கொட்டை எடுத்துகிட்டு நறுக்கிட்டு இந்த மாதிரி பருப்போடு சேர்த்துட்டேன். கூடவே மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கூட வந்து ஒரு தக்காளி சேர்த்துருக்கேங்க. நான் இப்போ எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. நம்ம பருப்பு வேகிறதுக்கு எத்தனை விசில் வேணுமோ நம்ம இப்போ வச்சு எடுத்துக்கலாங்க. அதிலே வந்து இந்த நெல்லிக்காயும் நல்லா குழைய வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த தக்காளியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு தண்ணியை வேறொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டு தான் இதை வந்து நல்லா மசிக்கணுங்க. அதனால் இப்போ நான் பருப்பு தண்ணியை வந்து வேறொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இந்த தக்காளியையும் நம்ம தனியாக எடுத்து இந்த பருப்பு தண்ணியிலே வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா மசிச்சுக்கலாங்க. இந்த நெல்லிக்காயும் பருப்பும் நல்லா கலந்து மசிஞ்சு வந்துடணும். உங்கள்கிட்ட மத்து இருந்தால் மத்தில் மசிச்சுக்குங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியாலவே பாருங்கள் இந்த மாதிரி குழையிற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேங்க. அடுத்ததாக நம்ம வந்து இந்த பருப்பு தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கரண்டியால் கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தக்காளி இதோட சேர்த்து வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இருக்க ஸ்கின்னெல்லாம் வந்து ஈஸியாக எடுக்க வரும். அதனால் இப்போ அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். நம்ம எடுத்துகிட்டு தக்காளியையும் நல்லா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டுருக்க தக்காளியையும் இந்த பருப்பு தண்ணி கலவையில் நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொதிக்கும் போது கூட பார்த்துட்டு புளிப்புக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ ரசத்துக்கு நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, காஞ்ச மிளகாய் நம்ம காரத்துக்கு வச்சுக்கலாங்க. பூண்டு அதே மாதிரி தோலோடு சேர்த்துக்கலாம். நான் அம்மியில் தான் எப்பயுமே நுணுக்கிட்டு வருவேங்க. இப்போ நான் வந்து ஒரு தக்காளி வந்து தாளிக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு எடுத்து வச்சதெல்லாம் நுணுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதுங்க. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ கடுகு சேர்த்தாச்சு. இப்போ காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று நம்ம கிள்ளி தாளிச்சிக்கலாங்க. தாளிக்கும் போதும் அந்த நறுக்கி வச்சுருக்க தக்காளி இருக்குது இல்லைங்களா, அதையுமே இதோடு சேர்த்துடலாம். இது கொஞ்சம் மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து இந்த தக்காளியை கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மசிச்சு வச்சுட்டு நம்ம ரசத்துக்கு நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கலவையை இதோடு சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு பத்து இருபது செகண்ட் வதக்கினா போதுங்க. ரொம்ப நேரம் இது வதங்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க ரச கலவையை இதில் சேர்த்துடலாங்க. பருப்பு பருப்பு வேக வச்ச தண்ணி, அந்த தக்காளி மசிச்சது எல்லாத்தையுமா இப்போ நம்ம சேர்த்திட்டோம். புளிப்பு உங்கள் தேவைக்கு பார்த்துட்டு தண்ணி ஊற்றுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டு நம்ம உப்பு காரம்லாம் கூட பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரம் குறைவாக தெரியுது, அதனால் ரசப்பொடி சேர்க்குறேங்க. எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ரசப்பொடி தான் நான் இதில் கலந்துருக்கேன். ரசப்பொடி இல்லாதவங்க காரத்துக்கு கொஞ்சம் பெப்பர் கூட அதிகமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாங்க. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ நம்மளோட நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சாதாரணமாக வந்து தக்காளி ரசம், பருப்பு ரசம், புளி ரசம் இந்த மாதிரியே வச்சிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரியும் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாங்க. நிறைய சத்துக்களை உள்ளடக்கியதுங்க இந்த நெல்லிக்காய் ரசம். ரொம்ப நேரம் நம்ம இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கக்கூடாது, வாசம்லாம் போயிடும். அதனால் இப்போ நான் ஒரு மூடி போட்டுட்டேன். பாருங்கள், இந்த நெல்லிக்காய் வச்சு இன்றைக்கி ஒரு அருமையான ரசம் வச்சாச்சு. நெல்லிக்காயில் இருக்க சத்துக்களும் நமக்கு கிடைக்கும், அந்த பருப்பில் இருக்க ப்ரோட்டீனும் கிடைக்கும். இதோட ஜீரணத்துக்கு சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே நம்ம வந்து நுணுக்கியும் போட்டிருக்கோங்க. இந்த நெல்லிக்காய் ரசம் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி இதை நம்ம சூப் மாதிரியும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.